Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, தெளிவாக அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ 2025 ஜனவரியுடைய 10ஆம் தேதி பயங்கரமான நாளாக வருங்க. அன்று மார்கழி மாதத்துடைய 26ஆம் தேதி கிழமை வெள்ளிக்கிழமை. இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. அப்படி என்னடா இந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. வைகுண்ட ஏகாதசி மற்ற ஏகாதசியை காட்டிலும் வைகுண்ட ஏகாதசி மிக முக்கிய ஏகாதசியாக சொல்லப்படுது. இந்த ஏகாதசி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகங்களுடைய யோகங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வானத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் சில யோகங்களானது எல்லாருக்குமே ஏற்படும். அது நம்ம ராசிக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுழற்றி அடிக்கிற மாதிரி பெருமாள் விதியை வைகுண்டத்தில் நமக்கு வச்சிருக்கிறாரு. அதன்படி ஜனவரி 10லிருந்து உங்கள் ராசிக்கு என்ன அதிரடியாக நடக்கக்கூடிய சம்பவங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியில் ஆன்மீக ரீதியாக நீங்கள் பரிகாரங்கள் பெருமாளை நினைத்து செய்யணும். அது எப்படி செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பாவங்கள் நீங்கும். வாங்க எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி இந்த மாதிரி பல பெயர்கள் இருக்கு. வருடம் முழுவதுமே ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க வைகுண்ட ஏகாதசியான இந்த ஒரு நாள் விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பான பலனை அடையலாம். உங்களோட ராசிக்கு இப்பொழுது வைகுண்ட ஏகாதசி என்று எவ்வாறு விரதம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே பருகணும். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணத்து கொண்டு துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். அதே போல் ஏகாதசி அன்னைக்கு 7 முறை துளசி இலையை சாப்பிட வேண்டும். துளசியில் வெப்பம் தரக்கூடியது. அதனால் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியது இந்த நாளில் துளசியை 7 முறை வந்து எடுத்துக்கோங்க. அது டைமிங் நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஏன் எடுத்துக்க சொல்கிறேன்னா, ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம். ஸோ இந்த டைம் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ளுங்கிறது சொல்கிறேன். அப்புறம் முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க நெய், காய்கனி, பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை பெருமாளுக்கு படைத்து அதை உண்ணுங்க. முக்கியமாக பைத்தம்பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்து நீங்களும் அதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கணும். விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள், துதி முதலியவற்றை ஊதுவதாக இரவு பொழுத உறங்காது கழிக்கணும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெறணும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெறணும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பரணை என்று சொல்லப்படும். துவாதசி அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலே உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதம் 10வது திதியாகிய தசமி, 11வதாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய விரதமாக அமைஞ்சிருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கு பாவம் அனைத்து நீங்கள் பெற்று வைகுண்டம் சேர்வீங்க. மேலும் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவீங்க. வைகுண்ட ஏகாதசி என்று விடியற் காலையில் அனைத்து பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். சொர்க்கவாசல் வழியே செல்லக்கூடிய உங்களுக்கு பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவீர்கள் என்பது ஐதீகம். ஸோ அந்த ஐதீகத்தை நம்புகிறவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த முறை இந்த மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலேருந்து என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்கள் மற்றவர்களுடைய மத்தியில் முதலெடுப்ப இருக்கிறத விட அதில் நமக்கு முக்கியத்துவம் இருந்தால் போதும் என்று நினைப்பீங்க. அதாவது மற்றவங்களோட மத்தியில் முதலிடத்தில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட அதில் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்குதா அப்படிங்கிற கொள்கையில் இருப்பீங்க. இப்படி கொள்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில தடங்கல்கள் வந்து வரும். அதாவது நாம் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் வரும். இந்த சந்தேகங்கள் வரக்கூடிய இந்த ஏகாதசியில இருந்து பொறுமையை இழக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சந்தேகம் வரும்போது தான் பொறுமையை இழப்போம், அப்புறம் கோபம் வரும், அதனால் அடுத்தடுத்த பிரச்சனை வரும். அதனால தான் நீங்கள் பொறுமையை இழக்காதீங்க என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்படி பொறுமையை இழக்காமல் இருந்தீங்கன்னா சிறப்பு பலன்களாக இது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு பண பற்றாக்குறை வந்தாலும் கடைசியில் தேவையான நேரத்தில் எங்கிருந்தாவது பெருமாளே உங்களுக்கு பணத்தை கையில் கொடுக்குற மாதிரி பண்ணிடுவார். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி காரியங்களில் சில தடை தாமதம் உண்டாகி பின் காரியம் கைகூடும். அதனால் பொறுமையாக இருக்க வேண்டியது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு திடீரென பணவரவெல்லாம் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வேற்று மதத்தவர்கள் வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வரும். இதனால் உங்களுக்கு தன்னர்வ தொண்டு நிறுவனங்களில் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளே வரும்போது இந்த மாதிரியான அதிசயம்லாம் நடக்கும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். இது கன்னிராசிக்காரங்க வியாபாரங்கக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலம் வந்து ஏற்படும். குடும்ப தலைவிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கணவரோடு இருந்து வந்த பிணக்குகள் யாவும் தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக அமையும். அப்புறம் அன்பானது பெருகும். அன்பு பெருகிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு விஐபிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக மேம்படும். அதே சமயம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு டக்குன்னு நிறைவேறும். மொத்தத்தில் கலைஞர்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து நாட்கள் இருக்கும். அப்புறம் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மதிக்கும்படி நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு எப்படின்னா படிப்பில் கடுமையாக கவனம் செலுத்தணும். அப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா அந்த வாய்ப்பு கிடைக்காது. உங்களை பார்த்து எல்லாரும் சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வாய்ப்பை வந்து நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து வாய்ப்பை ஏற்படுத்திக்க கடுமையாக படிங்க.
பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நாளில் துளசியில் ஏதாவது ஒரு மாலையை ரெடி பண்ணி அதை பெருமாளுக்கு அணிவித்து பெருமாளை சேவிக்கிறது நல்லது. துளசியில் மாலை ரெடி பண்ண முடியினாலும் துளசியை பெருமாள் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணியாவது வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யறது தான் உங்களுக்கு நல்லது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில் விரதம் எப்படி இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஏகாதசியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் நம்ம சேனலில் போகக்கூடிய எல்லா தாள்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.